இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீ எவ்வளோ தூரம் போய் வந்தாலும் எங்கே போய் வந்தாலும் உன் தொழில் உன்னை விட்டு போகாது. உன்கிட்ட ஒரு தொழில் இருக்கணும். தொழில் இருந்தால் தான் நீ முன்னேற முடியும். அந்த தொழில் நமக்கு கடைசி வரையும் கை கொடுக்கும். மற்ற தொழில் வேணாலும் பார்க்கலாம். அந்த தொழிலில் முடியாத காலத்தில் மற்ற தொழில் பார்க்கலாம். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு காலத்தில் ஒரே தொழிலையும் நம்பக்கூடாது, பல தொழிலையும் நம்பணும். அதில் முக்கியமான தொழில் தான் நம்மளோட விவசாயம். விவசாயம் எப்போவுமே அழியக்கூடாதுன்னா நம்ம என்றைக்குமே விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம ஒவ்வொரு விவசாயத்தை பார்க்குற நண்பர்கள் எல்லாருமே நான் இதை என்ன சொல்ல வரேன்னா, எந்த நண்பர்களாக இருந்தாலும் தான் ஒரு நூறு குழியாக இருந்தாலும் அதை விடாதீங்க, தரிசாக போட்டுறாதீங்க. நம்ம ஒவ்வொரு நெல் நெல் மணியும் நமக்கு சொந்தம். உளுந்தாக இருக்கட்டும், பயிராக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி, மறந்துடாமல் நம்ம பார்க்குற விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, சப்போர்ட் கொடுங்க. புரியுதுங்களா? இதுவே நம்மளோட சந்தோஷமானது. நன்றி, வணக்கம்.